உண்மையில மனம் என்னன்னா, தொடர்ந்து நமக்குள்ளே இடைவிடாமல் ஓடிக்கொண்டே இருக்கின்ற எண்ண ஓட்டங்கள் தான் மனம். இப்ப நீங்க நடந்துகிட்டே இருக்கீங்க, நடக்க வேணாம்னு நினைச்சீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? உட்காந்துருவீங்க. பேசிட்டே இருக்கீங்க, பேச வேண்டாம்னு நினைச்சா என்ன பண்ணுவீங்க? மௌனமாயிடுவீங்க. அதே மாதிரி தான் மனசு சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, வேணாம்னு நினைச்சா அப்ப நிறுத்திட முடியணும்ல, நிறுத்த முடியலையா? ஏன் நிறுத்த முடியல? அப்ப என்ன உங்க மனசுக்குள்ள வேற யாராவது வந்து யோசிச்சுட்டு இருக்காங்களா? சொல்லுங்க, எப்படி நிறுத்த முடியாம போவோம்? உங்க மனசு தானே, வேற யாராவது யோசிக்கிறாங்களா? அப்பா இன்னொரு ஆள் உள்ள போது யோசிக்கிறாங்கன்னா டேஞ்சர். அப்போ ஒரு ஆளையே சமாளிக்க முடியல. சொல்லுங்க, ஏன் நிறுத்த முடியல? நிறுத்த முடியாத காரணம் வேற ஒண்ணும் இல்ல, சரியான டெக்னிக்கோட ட்ரை பண்ணாதது, அவ்வளவுதான். நிறுத்த முடியாதுன்னு கிடையாது. விகல்பம்னா எண்ண ஓட்டம், நிர்விகல்பம்னா எண்ணமில்லாத மனதிற்கு ஓய்வு கொடுக்கும் கலை, அதுதான் தீட்சை. நிர்விகல்ப சமாதின்னு சொல்றேன். அந்த நிர்விகல்ப சமாதிக்குள்ள நீங்க போறதுக்கான கலை தான் தீட்சைன்னு சொல்றேன்.